முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர். முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர். இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர். இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர். இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
தெலுங்குல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேரு பெத்த பேரு தாக நீள் லேதுன்னு சொல்லுவாங்க. பேரு தான் பெரிய பேரு, ஆனா குடிக்க தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்கன்னு அதுக்கு அர்த்தம்.
தாக நீளு லேது. எல்லாத்தையும் பார்த்து படிக்கிறது, இது பார்க்காம வருது எப்படி? எப்படி வருது? என்னப்பா இப்படி பண்றீங்களே அப்பா.
கரெக்ட்ல. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பேசணும்னாலும் துண்டு சீட்டு பார்த்து தான் பேசுவாரு. 2 வரி பேசணும்னாலும் 7 முறை அவர் கையில வச்சிருக்கக்கூடிய துண்டு சீட்டை பார்த்து தான் பேசுவாரு. ஏதாச்சும் பிரஸ் மீட்ல ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கும் பொழுது அந்த ஊடகவாதிகள் கேட்கிற கேள்விகளுக்கு துண்டு சீட்டை பார்த்து தான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் பதில் சொல்லுவாரு. நீங்க கேட்கலாம், அது எப்படி பிரஸ் மீட்ல ஊடகவாதிகள் இந்த கேள்வியை தான் கேட்பாங்கன்னு முன்கூட்டியே ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும்னு. அது எப்படி அவரு அந்த கேள்வியை தான் கேட்க போறாங்க, அந்த கேள்விக்கான பதிலை நாம எழுதி வச்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் அவருக்கு எப்படி தெரியும்னு நீங்க கேட்பீங்க. அது ஒன்றும் பெரிய மேட்டர் கிடையாது. இத மாதிரி ஸ்டாலின் கலந்து கொள்கிற பிரஸ் மீட்டுக்கு வரக்கூடிய ஊடகவாதிகள் கிட்ட துண்டு சீட்ல எழுதி கொடுத்துருவாங்க. நீங்க என்ன கேள்வியை கேட்கணும், எந்த கேள்வியை கேட்க கூடாதுன்னு சொல்லி முன்கூட்டியே எழுதி கொடுத்துருவாங்க. ஊடகவாதிகளுக்கும் துண்டு சீட்ல எழுதி கொடுத்துருவாங்க. சோ ஸ்டாலின் அவர்கள் கிட்ட நாம என்ன கேள்வி கேட்க போறோம் அப்படின்றது அந்த ஊடகவாதிகளுக்கு முன்கூட்டியே தெரியும். அந்த கேள்விகளுக்கான பதில் இன்னொரு துண்டு சீட்ல இருக்கும். அந்த துண்டு சீட்டு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையில இருக்கும். அதை பார்த்துட்டு தான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் பதில சொல்லுவாரு. அம்பிட்டு தான், இவ்வளவுதான் மேட்ரு. இத மாதிரி தமிழக ஊடகங்கள் ஊடகவாதிகள் தரந்தாழ்ந்து போனதுனாலதான் தமிழகத்துல ஒருத்தனும் ஊடகவாதிகளை மதிக்கிறதே இல்லை. எந்த ஊடகவாதிகளாச்சும் பார்க்கும் பொழுது சொறி நாயை பாக்குற மாதிரி வெறி நாயை பாக்குற மாதிரி தான் பாக்குறாங்க. ஒரு காலத்துல மீடியான்னு சொன்னா ஒரு மரியாதை இருக்கும், ஒரு பயம் இருக்கும், ஒரு பயம் கலந்த மரியாதை இருக்கும். ஆனா இப்பெல்லாம் நான் ஒரு மீடியா அப்படின்ற மாதிரி சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், போடா அப்படின்ற மாதிரி சொல்ற அளவுக்கு தான் தமிழக மக்கள் இருக்காங்க. அப்படிதான் இந்த தமிழக ஊடகங்களையும் ஊடகவாதிகளையும் மக்கள் பாக்குறாங்க. எந்த ஒரு ஊடகத்துக்கும் எந்த ஒரு ஊடகவாதிகளுக்கும் பெருசா தமிழக மக்கள் மரியாதை கொடுக்கறதே இல்லை. முக்கியமா இந்த கட்சிக்காரங்க ஊடகங்கள் நடத்துவாங்க இல்லையா, திமுக, அதிமுக, இத மாதிரி நிறைய கட்சிகள் அவங்களுக்குன்னு சொந்தமா சில ஊடகங்கள்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அது மாதிரியான ஊடகங்களை மக்கள் கண்டுக்கிறதே இல்லை, சட்டையே பண்றது இல்ல. ஈவன் சொந்த கட்சிக்காரங்களும் இந்த சொந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களும் கூட பாத்தீங்கன்னா அவங்க கட்சி சேனல்களை பாக்குறது கிடையாது. துண்டு சீட்ல ஆரம்பிச்சு ஊடகத்துல வந்து முடிச்சிருக்கேன் பாத்தீங்களா, எங்கேயோ ஆரம்பிச்சேன் எங்கேயோ வந்து முடிச்சிருக்கேன்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரையுலகில் பழைய நடிகர் விஜயகுமார்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இந்த அருண் விஜய்னு ஒரு நடிகர் இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பா தான். இன்னும் தெரியலையா? இந்த வனிதா விஜயகுமார் இருக்காங்க இல்லையா, அதான் 2 கல்யாணம் 3 கல்யாணம் 4 கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்களே, அந்த அம்மாவுடைய அப்பா தான் இந்த விஜயகுமார். இப்ப ஞாபகம் வந்திருக்குமே, அந்த ஆளுதான். அந்த ஆளு இப்போ நெட்டிசன்கள் கையில வாகையா சிக்கியிருக்காரு. எல்லா நெட்டிசன்களும் ஒன்னா சேர்ந்து இப்ப அந்த விஜயகுமார போட்டு பொல பொலன்னு பொலந்துகிட்டு வராங்க. கோலிவுட்ல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான திரை பிரபலங்கள் எல்லாருமே திமுகவுக்கு முரட்டுத்தனமான முட்டுக்கள் கொடுக்கறவங்க தான். திமுகவுக்கு ஏத்த அரசியல் நெரட்டிவை செட் பண்றவங்க தான். இந்த திமுக காரங்க என்ன விதமான விஷயங்கள் பண்றாங்களோ, என்ன விதமான விஷயங்கள் அவங்க சொல்றாங்களோ, அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு ஒத்து ஊதுற மாதிரி தான் இங்க இருக்கக்கூடிய திரைப்பிரபலங்கள் இருக்கானுங்க. திமுகவினர் பல உருட்டுகளை உருட்டுவாங்க இல்லையா, உருட்டு கதைகளை கட்டிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த கதைகளை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கிற வேலையை தான் இந்த திரைப்பிரபலங்கள் அடிக்கடி பார்த்துட்டே இருப்பானுங்க. அந்த வரிசையில இப்ப இந்த திமுக கைக்கூலிகள் லிஸ்ட்ல புதுசா இணைந்திருக்கிறவர் தான் மூத்த நடிகர் திரு விஜயகுமார். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், திமுகவின் முன்னாள் மறைந்த தலைவர் திரு கருணாநிதி இருக்கார் இல்லையா, அவருடைய பிறந்த நாள பல மாசமா பல இடங்கள்ல இந்த திமுக கோஷ்டிகள் கொண்டாடிட்டு வராங்க. செம்மொழி தினம்னு இவங்களே ஒரு பேரை வச்சு ஊர் ஊரா தெரு தெருவா கொண்டாடிட்டு வராங்க. அத மாதிரி ரீசெண்டா சென்னையில இருக்கக்கூடிய புரசைவாக்கம்ல இந்த திமுக காரங்க ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக இந்த நடிகர் விஜயகுமார் அவர்கள் வந்திருந்தாரு. திமுகவை புகழணும், கருணாநிதி அவர்களுடைய புகழ் பாடணும், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய புகழை நம்ம எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வாய்க்கு வந்தது எல்லாத்தையுமே கண்டமீனுக்கு கண்ட கர்மாந்திரத்தையும் இவர் பேசிட்டு இருந்தாரு. நடக்காத பல விஷயங்களை இட்டு கட்டி இவர் கதைகளா சொல்லிட்டு இருந்தாரு. இத மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு உங்களை சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டாங்கன்னா சும்மா பேச்சுக்கு போனோமா, ஒரு 2-3 வார்த்தை இல்லைன்னா ஒரு 4 வார்த்தை பாராட்டி பேசணுமா அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு வந்துட்டே இருக்கணும். பேசுற 4 வார்த்தையா இருந்தாலும் அந்த 4 வார்த்தையில அட்லீஸ்ட் ஒரு 2 வார்த்தையாச்சும் உண்மையா இருந்திருக்கணும். ஆனா விஜயகுமார் அவர்கள் அது மாதிரி பண்ணாரா? அவர் கலந்து கொள்ற அந்த ஒரு நிகழ்ச்சியில உண்மையா பேசினாரா? இல்லையே, இல்லையே. அந்த ஆளு பேசினது 4 வார்த்தையா இருந்தாலும் 4மே புழுகுதான், 4மே உருட்டுதான், 4மே உருட்டு கதைகள் தான். போதா குறைக்கு அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வேற வந்திருந்தாரு. அவர் முன்னாடியே இது மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் உலகிட்டு இருந்தாரு. அவர் பேசினா அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை கொண்டு வந்திருக்கேன். இந்த சைட்ல போற, தயவு செய்து நீங்களும் அதை பாருங்களேன். அதுக்கப்புறமா இந்த ஆளை வச்சு நாம செய்வோம்.
மாணவர்களை பற்றி சொல்லும்போது இங்கே நான் ஒரு விஷயத்தை சொல்லணும்னு விருப்பப்படுறேன். நான் படிக்கிற காலத்தில் எங்கள் ஊர் பட்டுக்கோட்டை. அப்போ ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அவர் குலக்கல்வி அப்படின்னு ஒரு பாதி நேரம் படிங்க, பாதி நேரம் தொழிலை பாருங்கன்ட்டார்.
அதில் நான்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டவன். நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். என்ன விவசாயத்தில் போய் என்ன வயலுக்கு வரப்பு வெட்டுறதா, நடுறதா, தண்ணி பாய்ச்சறதா, அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். மற்ற தொழில்கள் வேற. அந்த குலக்கல்வி திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்ததுனால நான் என்னுடைய படிப்பை 8th ஸ்டாண்டர்டோட முடிச்சுக்கிட்டேன். ESLCன்னு சொல்லுவாங்க அப்போ. அதுக்கப்புறம் 11ஆம் வகுப்புக்கு SSLCம்பாங்க, அப்புறம் PUCம்பாங்க. இப்போ எல்லாம் மாறி போச்சு. அப்படி நான் படிக்க முடியவில்லை என்றாலும் பல காரணங்கள் இருந்தது. நீங்களெல்லாம் படித்து இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும், பிறந்த வீட்டுக்கும் தாய் தந்தையருக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்றைக்கு முதல்வர் அவர்கள் மதிய உணவு திட்டம் மட்டுமல்ல, காலை உணவு திட்டமும் கொடுக்கிறாரு. எல்லாருக்கும் உதவி பண்றாரு. மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவே இரவும் பகலாகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிற முதல்வர் தான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற முதல்வர் தான் இன்றைக்கு தமிழக மக்களை, குறிப்பாக பெண்களை, மாணவ மாணவிகளை எல்லாம் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார். அந்த முதல்வருக்கு பக்க துணையாக, உறுதுணையாக இருப்பவர் என்று சொன்னால் நம்முடைய அருமை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தான். அவர் எப்ப சாப்பிட்றாரு, எப்ப தூங்குறாரு, எப்ப வேலை செய்யறாருன்னு இல்லை. மக்கள் பணி, மக்கள் பணி, மக்கள் பணி. முதல்வர் எதெல்லாம் சொல்றாரோ அத்தனை ஓடி ஓடி வேலை, அதாவது பம்பரமா வேலை செய்யறாருமான்னு சொல்லுவாங்கல்ல, அது அப்படி ஒரு பம்பரம் தான் நம்முடைய அமைச்சர் அவர்கள்.
பாருங்களேன் எப்படி எல்லாம் உருட்டுறாரு பாருங்களேன். இந்த கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டாம் கொய்யான்னு ஒரு டைலாக் வரும் பாருங்க, அத மாதிரிதான் இந்த விஜயக்குமார் பண்றாரு. உங்களை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு பேச சொன்னதுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி விட்டீங்க, அதை பண்ணி விட்டீங்க. இவர் வாயை மூடிக்கிட்டு இருந்திருந்தா கூட இந்த அளவு மக்கள் இவரை போட்டு கீச்சு தொங்க விட்டுருக்க மாட்டாங்க. ஆனா இவர் பேசுறேன்னு சொல்லி பேசினாரு பாத்தீங்களா, குலக்கல்வி திட்டத்திலிருந்து கடைசியா அமைச்சர் சேகர் பாபு வரைக்கும் இது வரைக்கும் பேசின எல்லா விஷயத்தையுமே வச்சுட்டு தான் நம்மளோட நெட்டிசன்கள் இந்த விஜயகுமாரை போட்டு பிதுக்கி எடுக்கிறாங்க. இப்போ சில நாக்கு புழுங்குற மாதிரியான கேள்விகளை திரு விஜயக்குமார் அவர்கிட்ட கேட்டே ஆகணும். ஏன்னா இவரு டேட்டாவா சொல்லாம வாய்க்கு வந்ததை அப்படியே அடிச்சு விட்டுருக்காரு. அதனால கண்டிப்பா நாம சில நியாயமான கேள்விகளை இந்த ஆள் கிட்ட கேட்டுதான் ஆகணும். முதல்ல ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த அந்த குலக்கல்வி திட்டம் இருக்கு இல்லையா, அது குறித்தான பல அவதூறுகளை இவர் இதுல பேசியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் நாம அந்த குலக்கல்வி திட்டம்னா என்ன அப்படின்றத பாத்துடலாம். ஜூன் 1953ல தான் திரு ராஜாஜி அவர்களால அந்த ஒரு குலக்கல்வி திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டது. கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பையும் சேர்த்து தொழிலறிவும் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு திட்டத்தை அவர் அறிமுகப்படுத்தி இருந்தாரு.
வகுப்பறையில படிக்கிறது மட்டும் இல்லாம தொழில்முறை கல்வியும் தொழில்முறை அறிவும் அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் திரு ராஜாஜி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருந்தாரு. திரு ராஜாஜி அவர்கள் இந்த ஒரு குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியதன் நோக்கமே வேற. அவர் வேற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருந்தாரு. பட் அந்த காலகட்டத்துல இருந்த அரசியல்வாதிகள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ரொம்ப ரொம்ப கேவலமான அரசியல்ல அந்த ஒரு காலகட்டத்துல பண்ணியிருந்தாங்க. திரு ராஜாஜி அவர்கள் இந்த ஜாதிய பின்புலம் கொண்டு இது மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்றாரு. பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் 3 மணி நேரம் பள்ளிக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அவங்களுடைய பாரம்பரிய பரம்பரை தொழிலை அவங்க பண்ணணும்னு சொல்றாங்க. குறிப்பாக பிராமணர்கள் அல்லாத தலித் சமூகத்தை சேர்ந்த மக்களிடையே இந்த பரம்பரை தொழிலை ஊக்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஜாதிய வெறியோட தான் இவர் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி எவ்வளவு கேவலமான அரசியல்கள் பண்ண முடியுமோ அவ்வளவு கேவலமா அந்த காலகட்டத்துல ராஜாஜி அவர்களுக்கு எதிராக நடந்தது. முக்கியமா இந்த ஒரு திட்டத்திற்கு எதிராக ரொம்ப ரொம்ப மோசமான அரசியல் பண்ணது யாருன்னா வேற யாரும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளும் திராவிட இயக்கங்களும் தான். இவங்க எல்லாருமே வெளிப்படையாக ஜாதிய வன்மத்தோட தான் இந்த ஒரு விஷயத்தை அணுகுனாங்க. அப்படிதான் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்தாங்க. இதனால ஏகப்பட்ட பேரு இந்த ஒரு திட்டம் குறித்தான புரிதல் கொஞ்சம் கூட இல்லாம என்னதான் சொல்ல வராங்க அப்படின்றத புரிஞ்சிக்காம இந்த ஒரு திட்டத்திற்கு எதிராக எல்லாருமே போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. முடிவுல இந்த ஒரு திட்டத்தை கைவிடப்படுற அளவுக்கு இவங்க எல்லாருமே போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. இந்த ஒரு திட்டத்திற்கு எதிராக பொதுமக்கள் நிறைய பேரு போராட்டங்கள் பண்ணாங்க, எதிர்ப்புகள் தெரிவித்தாங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே உட்கட்சி பூசல்கள்லாம் நடந்தது. அதனால இந்த ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரே மாதத்துல ஜூலை 29 1953 அன்னைக்கு இந்த ஒரு திட்டத்தை இடைநிறுத்தம் செஞ்சாங்க. முழுசா இந்த ஒரு திட்டத்தை நீக்கல, இடைநிறுத்தம் மட்டும் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அப்புறமா மே மாசம் 1954 நம்முடைய காமராஜர் அவர்களால இந்த ஒரு திட்டமானது முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டது. இந்த ஒரு விஷயமானது தமிழக அரசியல் வரலாற்றுல ரொம்ப ரொம்ப குறுகிய காலம் மட்டும் இருந்த ஒரு திட்டம் அப்படின்ற மாதிரியும் சர்ச்சைக்குரிய ஒரு திட்டம் அப்படின்ற மாதிரியும் இப்ப வரைக்கும் எல்லாராலையும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. திரு விஜயக்குமார் அவர்கள் கிட்ட நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகள் கேட்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை இப்ப கேட்கலாம். திரு ராஜாஜி அவர்களால இந்த ஒரு குலக்கல்வி திட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது? 18ஆம் தேதி 6ஆம் மாசம் 1953. ஓகேங்களா? இந்த ஒரு திட்டமானது இடைநிறுத்தம் செய்யப்பட்டது எப்பொழுது? 29/7/1953. ஓகேங்களா? முற்றிலுமாக இந்த ஒரு திட்டமானது ரத்து செய்யப்பட்டது எப்பொழுது? 18ஆம் தேதி 5ஆம் மாசம் 1954. 1954. சோ இந்த திட்டமானது நடைமுறையில் இருந்தது வெறும் 40 நாட்கள் மட்டும்தான். வெறும் 40 நாள் தான். இந்த ஒரு 40 நாள்ல இந்த விஜயக்குமார் அவருடைய படிப்பை நிறுத்திட்டாரா சொல்லுங்க? அவருடைய படிப்பை வெறும் இந்த 40 நாட்களிலேயே நிறுத்திட்டாரா? அப்போ இவனை விட இவன் குடும்பத்துல இருக்கிறவங்களை விட பெரிய தற்குறிகள் வேற எங்கேயாச்சும் இருப்பாங்களா? வெறும் 40 நாள் மட்டுமே நடைமுறையில இருந்த ஒரு திட்டத்துக்கு இவனுங்க படிப்பே நிறுத்திருக்கானுங்கன்னா இவனுங்க எப்பேற்பட்ட தற்குறியா இருப்பானுங்க. அப்படி இல்லைன்னா இவன் பேச்சை கேட்கக்கூடிய நாம எப்பேற்பட்ட தற்குறியா இருப்போம்? இருங்க இருங்க, இன்னும் சில கேள்விகள் இருக்கு, அதுக்குள்ள போயிடாதீங்க. இந்த விஜயகுமார் இருக்கார் இல்லையா, நடிகர் விஜயக்குமார், இந்த ஆளு எப்போ பிறந்தாரு? 29/8/1943. 29/8/1943 தான் இந்த ஆளு பிறந்திருக்காரு. இந்த குலக்கல்வி திட்டம் இருக்கு இல்லையா, இது எப்போ நிறுத்தப்பட்டது? 29/7/1953. இந்த ஆளுக்கு 10 வயசு இருக்கும் பொழுது எப்படி இந்த ஆளு 8வது வரைக்கும் படிச்சிருந்தாரு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 10 வயசுல எப்படி இந்த ஆள் 8வது படிச்சாரு? இவனை மாதிரி இருக்கக்கூடிய கூத்தாடிகள் அரசியல் லாபத்திற்காக இவனுங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய அரசியல் கட்சிக்காக பாருங்க எப்படி பச்சையா புழுகுறானுங்க பாருங்க. இவன் 10 வயசுல 8வது எப்படி படிச்சிருப்பா? இவனுடைய 10 வயசுலதான் இந்த குலக்கல்வி திட்டமானது நிறுத்தப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல எப்படிங்க இவன் ஸ்கூல்லயே விட்டுருப்பா? எப்படிங்க இவன் படிப்பை நிறுத்திருப்பா? இத மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கூட ஆராயாம இங்க இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் எப்படிங்க இவன் பேசுற இந்த விஷயத்தெல்லாம் செய்தியா போடுறாங்க? இந்த ஆள் பேசின இந்த விஷயத்தை சாக்கா வச்சுக்கிட்டு திமுகவின் கொத்தடிமைகள் பிராமணர்களை திட்டிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. பாத்தீங்களா, இதுதான் பாப்பன அறிவு, இதுதான் பாப்பன புத்தி, பாருங்க இவனுங்க எப்படி எல்லாம் பண்ணிருக்கானுங்க பாருங்க, அந்த காலத்துல இந்த ராஜாஜி என்னென்னலாம் பண்ணிருக்கான் பாருங்க அப்படின்ற மாதிரி ராஜாஜி அவர்களை திட்டுற மாதிரி பிராமண சமூகத்தை ஒட்டுமொத்தமா சேர்த்து திட்டிட்டு வரானுங்க. கடைசியா இந்த விஜயகுமார் என்ன சொன்னா, குலக்கல்வி திட்டம் குலக்கல்வி திட்டம், இதனால எங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், விவசாயத்தை வந்து யாருனாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா படிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி உணர்ச்சி பொங்க பொங்க இப்படி பேசினா. இப்போ இவன் பேசின இந்த ஒரு விஷயத்துக்கே வரலாம். இவன் நடிச்ச முக்காவாசி திரைப்படங்கள் எல்லாமே ஜாதிய பெருமை பேசுற திரைப்படங்கள் தான், ஜாதிய பெருமை பேசக்கூடிய திரைப்படங்கள் தான். அது மட்டும் இல்லாம இவன், இவன் பொண்டாட்டி, இவன் பசங்க, இவனுடைய பேர பசங்கன்னு எல்லாருமே இருக்கிறது பிலிம் இண்டஸ்ட்ரியில தான். குலக்கல்வியால் பாதிக்கப்பட்டவன் நான், அந்த காலகட்டத்துல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, என்னால படிக்க முடியாம போனதுக்கு காரணம் இந்த குலக்கல்வி திட்டம் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னவன் இப்போ அவன் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே எங்க வேலை பாக்குறாங்க, எந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறானுங்க? பிலிம் இண்டஸ்ட்ரியில தானே இருக்கிறானுங்க. அந்த பக்கத்துல குலக்கல்வி திட்டத்திற்கு எதிராக பேசிவிட்டு இந்த பக்கத்துல இவனுங்க எல்லாருமே பிலிம் இண்டஸ்ட்ரியில தான் இருக்கானுங்க. ஒரே வேலையை தான் இவனுங்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்கானுங்க. அப்ப இது என்ன, இவன் பேசக்கூடிய லாஜிக்கு எங்க இங்க சரியா இருக்கு? ஃபைனலி இவனை மாதிரி இருக்கக்கூடிய கூத்தாடிகள் பேசக்கூடிய பேச்சை தயவு செய்து யாரும் கேட்காதீங்க. ஆல்ரெடி யாரும் இத மாதிரி கூத்தாடிகள் பேசக்கூடிய பேச்சை கேட்கறது கிடையாது. இருந்தாலும் சொல்றேன், இவனை மாதிரி ஒரு சார்பா பேசக்கூடியவனுங்களோட பேச்சை கேட்கவே கேட்காதீங்க. இவனை மாதிரி இருக்கக்கூடிய கூத்தாடிகள் அட்டைப்பூச்சி மாதிரி எந்த ஆட்சியில, எந்த கட்சியின் ஆட்சியில நமக்கு ஆதாயம் இருக்குமோ அந்த கட்சிக்கு சார்பா இருப்பானுங்க, அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருப்பானுங்க, அந்த கட்சிக்கு முரட்டுத்தனமாக முட்டி போட்டு முட்டு கொடுப்பானுங்க. இவனுங்களுக்கு ஆதாயம் இருந்தா மட்டும்தான் அது மாதிரியான கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணுவானுங்களே ஒழிய நல்லது கெட்டது தர்மம் அதர்மம் இதெல்லாம் பார்த்து இவனுங்க சப்போர்ட் பண்ண மாட்டானுங்க. இவனுங்க எல்லாருமே சரியான செல்ஃபிஷ் குள்ள நெறி கூட்டம். சொலதாகேசனுக்கான கண்டென்ட் மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, ஜெய்ஹிந்த்.
Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.